எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்வாடிகளின் சூட்சமம், பணம் பெருகி கொண்டே செல்வதற்கு பணத்தை ஈர்க்கும் இந்த முத்திரை சரியான முறையில் நிலைவாசல் உள்ளே வரையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிலைவாசல் அப்படின்னாலே மகாலட்சுமி, குலதெய்வம், முன்னோர்கள் வசிக்கிற இடம். அதுக்காக தான் நிலைவாசல் மேலே ஏறி நிற்கக்கூடாது, நிலைவாசல் மேலே உட்காரக்கூடாது, செப்பலை மேலே நிலைவாசல் மேலே செப்பலெல்லாம் வைக்கக்கூடாது, சரிங்களா? அது ஒரு விஷயம். அடுத்தது என்னென்னா, நிலைவாசலில் நம்ம இந்த மாதிரி சின்னங்கள்லாம் வரையறது உண்டு. சில பேர் ஓம்னு வரைவாங்க, சில பேர் லாபம்னு எழுதி வைப்பாங்க. இப்போ தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, இல்லை நம்ம வீட்டு உள் நிலைவாசல் உள்ளே இதை வரையணும். சில பேருக்கு தெரியறதில்ல, இதை கதவுல வெளியில் ஒட்டி வெளியில் பார்க்குற மாதிரி இதை செஞ்சிடுறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் உள்ளே வரையுங்க இதை. இது நான் ஏன் மார்வாடிகளின் சூட்சமம் நான் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஒரு தடவை நகைக்கடைக்கு போகும்பொழுது அங்கே நகைக்கடை ஓனரே மார்வாடியே இதை சொன்னது எனக்கு. அதை சரியான முறையும் அவர் வரைஞ்சும் காட்டினார். அதை நான் என் பிள்ளைங்களுக்கு, என்னோடய சகோதர சகோதரிக்கெல்லாம் நான் செஞ்சு காட்டணும், எழுதி வரைஞ்சி காட்டணும், இந்த முறையில் தான் இதை நம்ம வரையணும் அப்படின்றத உங்ககிட்ட செஞ்சு காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ நம்ம இதை பூஜை அறையிலையும் வரைஞ்சி வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு நேரம் நான் சில நேரம் வந்து முதல்லலாம் நான் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நான் சொல்கிறது இப்போ சொல்ல போகிறது, இதை நான் வரையும் பொழுது கொஞ்சம் தவறாக வேறு மாதிரிலாம் வரைஞ்சி காட்டியிருக்கிறேன். எனக்கும் தெரியாது உண்மையாலுமே. இப்போ வந்து அவர் சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய சூட்சமங்களில் இதுவும் ஒன்று. ஏன்னா நல்ல நல்ல இந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய எல்லா விஷயங்களும் அவங்க செய்வாங்க. மகாலட்சுமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாம் செய்வாங்க. நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், பசுவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்பாத்தியில் லைட்டாக நெய்யை தடவி கொண்டு வந்து பசுவுக்கு கொடுக்கறத நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஏன்னா நாங்கள் எங்கே இருக்கிற வீட்டுக்கு சுற்றி சுற்றி சேட்டுக்கு கொடுத்தனம் இருந்திருக்கிறாங்க. அதனால் அது இந்த விஷயத்த நான் என் பிள்ளைங்களுக்கு இதை சொல்லணும், இதை முக்கியமாக இதை மாதிரி வரைஞ்சி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது, வாரம் வாரம் கூட இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் இதை இப்போ என்னைக்கு செய்யலாம், எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. விளக்கேற்றி வச்சுருங்க வீட்டில், பூஜை அறையில் நம்ம வீட்டில் விளக்கு எரியட்டும். அதெல்லாம் மஞ்சள், மஞ்சள்னால் ஏதோ ஒரு மஞ்சள்லாம் கிடையாது, விரலி மஞ்சள் தூள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது நல்ல நேச்சுரலாக இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் கூட குங்குமம் போடணும். ஏன்னா மஞ்சளும் குங்குமம் சேர்ந்து இது நம்ம வரையும் பொழுது நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி. பணத்துக்கு தான் பஞ்சம், பண பிரச்சனை, பண கடன் இருக்குது, இதெல்லாம் எனக்கு இல்லாமல் போகணும் அப்படின்னு நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வரைஞ்சி வச்சாலும் இந்த விதத்தில் நீங்கள் வரைஞ்சி வைங்க.
கண்டிப்பாக பணம் எங்கே இருந்தாலும் ஈர்த்து கொண்டு வரும் நம்ம வீட்டுக்கு. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த ஒரு விஷயமே பண ஈர்ப்புக்கு நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நம்மளுக்கு பண ஈர்ப்பு உண்டாகும். நம்மளுக்கு தொழில் அதிக லாபம் கிடைக்கும், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும், ரெண்டாவது ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வந்து நான் பன்னீர் விட்டு கலந்துக்கிறேன். எப்பவுமே பன்னீரை கலந்து செய்யுங்க. இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது நல்லா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நீங்கள் இது வெறும் குங்குமத்தால் வரைஞ்சா கூட உங்கள் இஷ்டம், ஆனால் மஞ்சள் கூட போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு மங்களகரம். பூஜை அறையில் இதை மாதிரி வரையலாம், நம்ம வீட்டு சமையல் அறையில் இந்த மாதிரி வரையலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கதவு இருக்கு இல்லைங்களா, நிலைவாசல் கதவு. அந்த நிலைவாசல் கதவில் உள்பக்கம் வரையலாம். எனக்கு வந்து கதவில் வரைகிறதுக்கு வீடியோ எடுக்க முடியாதுன்றதுனால உங்களுக்கு ஒரு பேப்பரில் நான் இதை வரைஞ்சி காட்டுறேன். இதுதான் சரியான முறை. இதை மாதிரி நீங்கள் வரைங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. அந்த நகைக்கடைக்காரர் சொன்னார், இதை மாதிரி செஞ்சிங்கன்னா தான் அந்த ஸ்வஸ்திக்கு ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு. ரெண்டாவது அது ஒரு விதம் வரைகிறதையும் நான் உங்களுக்கு எப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கையில் காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவு நம்ம வீட்டில் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். பணம் தங்கும், வீண் விரைய செலவு வராது. சரிங்களா? இப்போது ஒரு வெள்ளை பேப்பர் நான் எடுக்கிறேன் இந்த வரைஞ்சி காட்டுறதுக்காக உங்களுக்கு பாதியாக உங்களுக்கு நான் வந்து இப்போ வெள்ளை பேப்பரில் வரைகிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, உள் வாசல் ஏம்மா வெளியில் வரையக்கூடாது, கதவுக்கு வெளியில் வரையக்கூடாது. அந்த அந்த சின்னம் வந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி இருக்கணும் எப்பவுமே. அதனால தான் சொல்கிறேன், பூஜை அறையில் வரைங்க, சமையல் அறையில் வரைஞ்சி வைங்க. செவுத்துல கூட சமையல் அறையில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அதை பக்கத்தில் இந்த மாதிரி வரைஞ்சி வைங்க. நான் சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஃபஸ்ட்டு லாபம்ன்ற வார்த்தை எப்பவுமே நல்ல வார்த்தைகள். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, விளக்கு வாங்கினா கூட லாபம் நஷ்டம் சொல்லி பார்த்து லாபம்னு வந்தால் தான் அந்த விளக்கு எடுப்போம். அந்த அரும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அரும்பை நம்ம சொல்லி பார்த்து வாங்குவோம் இல்லைங்களா. முதலேருந்து எப்பவுமே நஷ்டம்னு ஆரம்பிக்கக்கூடாது, லாபம்னு ஆரம்பிக்கணும். லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் முடியும் போது லாபம்னு முடியணும். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ பார்த்துக்கோங்க. நான் மோதிர விரல்ல முதல்ல ஒரு கோடு. இது எப்படின்னா, அந்த கடிகாரத்தில் 12 இருக்கு இல்லைங்களா, அந்த 12ன்னு நினச்சிக்கோங்க. இப்போ அந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். முதல்ல 12லேருந்து நடுவில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து 3 மணிலேருந்து இப்படி இப்படி இது வந்து கிளாக் வைஸ், அவர் சொன்னது இப்படி கிளாக் வைஸ் வச்சுங்களா. எதுவுமே கீழேருந்து உள்ளே வரணுமே தவிர நம்ம தடங்கள் படுத்தக்கூடாதான். அதை வரையறதுக்கு கூட அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது. எப்பவுமே கீழேருந்து மேலே கொண்டு போய் முடிக்கணும். எப்பவுமே குறுக்கால கோடு போடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்தாண்ட 9க்கு கூட நான் எப்படி முடிக்கணும்னா இதிலேருந்து கொண்டு போய் அதில் நான் முடிக்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த சின்னம் கூட இப்போ இப்படி இருந்து இப்படி போட்டிருக்கணும் நான். ஆனால் இதில் கொஞ்சம் தவறாக வீடியோவில் பண்ணிட்டேன் போல இருக்குது. அதான் எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கும் போது கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. எப்பவுமே அந்த கோடை வந்து நம்ம உள்ளே கொண்டு போகணும், அங்கேருந்து ஒரு புள்ளி வச்சு உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி தந்தார். அந்த மாதிரி வைக்கணும், கிளாக் வைஸ்ன்னு சொன்னார். அதுதான் நம்மளுக்கு கணக்கு. இப்போ இந்த வந்து இந்த மாதிரி சிம்பிள் போட்டுட்டோமா, இது எப்பவுமே இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வெளியிலேருந்து நம்ம உள்ளே கொண்டு வரணும், அதுதான் முக்கியம். இந்த கோடை இணைக்கும் பொழுது வெளியிலேருந்து நம்ம உள்ளே கொண்டு வர்ற மாதிரி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம வரையணும்னு சொல்லி கொடுத்தாரு. நீங்கள் இதை மாதிரி வரைஞ்சி அந்த பொட்டு கூட பாருங்கள், கிளாக் வைஸ் தான் வைக்கணுமா. 12 அதே மாதிரி பக்கத்தில் வருதுங்களா, 12 1 2ன்னு அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம கதவுல வரையும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா செல்வ வரவு தடையில்லாமல் நம்ம வீட்டுக்கு வருமா, நம்ம செல்வத்தை இழுக்கிற ஒரு சின்னம் இது. அதனால் இப்போ நான் முதல்ல போட்டது கூட கொஞ்சம் தவறாக இருந்தால் நீங்கள் வெளியிலேருந்து இப்படி இழுத்து கொண்டு வாங்க. ஏன்னா நான் எனக்கு வீடியோ எடுக்கும் போது டக்குன்னு அதை சொல்கிறேன் இல்லைங்களா, டக்குன்னு எனக்கு வரமாட்டேங்குது. நீங்கள் அந்த மாதிரி வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணும் பணத்தை. எப்பவுமே ஈர்க்கிறது, பணத்தை ஈர்க்கும் தன்மை வெளியிருந்து அந்த கோடை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா, அதுவும் கிளாக் வைஸாக தான் அந்த கோடை நம்ம இழுத்து போட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. பண வசதி நன்றாக இருக்கும். பணத்துக்காக யாருக்கிட்டையுமே எனக்கு கையேந்தி நிற்கிற நிலமை வரக்கூடாது. யாருக்கிட்டையும் எனக்கு 100 ரூபா கொடுன்னு கேட்குற நிலமை வரக்கூடாது. நம்மளுக்கு அதுதான் முக்கியம். அதனால் இதை செஞ்சு என் பிள்ளைங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், என் சகோதர சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கிறத கூட அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுருவேன் நான். எந்த ஒரு விஷயமுமே பூஜை அறையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. இப்போ நாளைக்கு புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட எழுந்து இதை மாதிரி நீங்கள் வரைஞ்சிருங்க. நான் சொன்னது இதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ஒரு விஷயத்த. கிளாக் வைஸாக ரெண்டாவது அந்த கோடை குறுக்கில் கோடு வரக்கூடாது, மேலேருந்து கொண்டு வரணும், திருப்பி வெளியிலேருந்து உள்ளே வரணும், வெளியிலேருந்து உள்ளே வரணும். அதுதான் மெயின். இந்த ஸ்வஸ்திக் போடுறதுக்கு அதுதான் மெயினு. இதை நீங்கள் செஞ்சு எல்லாரும் செல்வ வளத்தோடவும் நோய் நொடி இல்லாமையும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.